ஸ்ரீ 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 பிரம்மஸ்ரீ சித்தர் சுவாமிகள் எழுதின பாடல்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பிரம்மஸ்ரீ குண்டலினி சித்தர்சாமி அவர்களின் சமாதி பீடத்தில் ஆலய திருப்பணிகள் நடக்கிறது. இந்த மலேசியா திருநாட்டில் முதன்முறையாக திரிபுர சுந்தரி, வாலைத்தேவி, விநாயகர், முருகர், சிவபெருமானோடு கூடிய 18 சித்தர்கள் கூடிய திருச்சபை என உருவாகிறது. இங்கு 5 சித்தர்களின் சமாதியும் தயாராக உள்ளது. உலகிலேயே இப்படி ஓர் புண்ணிய ஸ்தலத்தில் இலவசமாக மக்களுக்கு சித்தர்களின் போதனையும் வழங்கப்படுகிறது. இப்படி ஓர் புனிதமான திருப்பணியில் உதவி செய்ய விரும்புவோர் கீழ்க்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அதுமட்டுமின்றி பிரம்மஸ்ரீ குண்டலினி சித்தர்சாமி அவர்கள் இயற்றிய பாடல்கள் மற்றும் பல்வேறு சித்தர்கள் இயற்றிய பாடல்கள் வழியில் சித்த காப்பியம் எனும் மாபெரும் பொக்கிஷம் படைக்கப்பட்டுள்ளது. 417 பக்கங்கள் கொண்ட இந்த நூல் சித்தர்களின் சகல கலை ஞானத்தையும் உள்ளடக்கியது. மலேசியா திருநாட்டில் மலையா பல்கலைக்கழகம் வாயிலாக வெளிக்காண போகும் இந்த புத்தகம் நம் அனைவரின் வீட்டிலும் இருக்க வேண்டிய கட்டாயமான புத்தகம். இதை பெற வேண்டுவோர் கீழ்க்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.
பாவ புண்ணிய கர்மத்தில் எம்மை மீட்டு பரமனை அடைந்திட பிரம்மநாதர்களாகிய சித்தர் ரிஷி முனிவர் ஞானிகளின் திருப்பாதத்தை சரணடைகின்றேன். சிறு பிள்ளையான எம் பிழைகளை பொறுத்து எம்மை காப்பீராக. எம் பெருமானே போற்றி போற்றி.